வணக்கம். இன்றைக்கி வேலைக்கு போனது பார்த்திங்கன்னா சங்கராண்டாம்பாளையம்ங்க. இந்த போரில் என்ன பிரச்சனைன்னு பார்த்திங்கன்னா, போர் வந்து எழுநூற்றம்பது அடி ஆறுநூற்றி எண்பது அடியில் வந்து பார்த்திங்கன்னா மட்டத்தில் கல் உளுந்து அந்த மட்டமே அடைச்சிடுச்சு. அந்த மட்டத்தில் போய் பாருங்க, வண்டி மாட்டி ப்ளஸ்ஸிங் வண்டி அந்த இடத்துல கொண்டு போய் கேசிங் பைப் வைக்கணும். அதுக்கு தான் இன்றைக்கி போயிருக்கிறோம். வந்து பார்த்திங்கன்னா இதில் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இருபது அடியிலே கிடக்குது இந்த போரில் தண்ணி.
எல்லாம் ஓடிரல நீ.
அந்த மட்டத்தில் இருக்கிற தண்ணியை அவங்களால வெளியே எடுக்க முடியல. அந்த மட்டம் என்னாச்சுன்னா ம கல்லெல்லாம் உளுந்து அப்படியே மூடிடுச்சு. இப்போ வந்து நாங்கள் வந்து போய் போர் வண்டி கொண்டு போய் ப்ளஸ்ஸிங் பண்ணிகிட்டு இருக்கிறோம். பாருங்க, தண்ணி வருது. இந்த போரில் நீ ப்ளஸ்ஸிங் பண்ணிட்டுங்க. மறுபடியும் அந்த இடத்துல ப்ளஸ்ஸிங் பண்ணி விட்டு போட்டு மறுபடியும் அந்த இடம் அப்படியே ஓப்பனாக நிற்கிதான்னு மறுபடியும் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து கேமரா விட்டு பார்த்துட்டு, இல்லைன்னா ராடவே மாட்டி விட்டு பார்த்துட்டு மறுபடியும் கேசிங் பைப் ரெடி பண்ணி அந்த இடத்துல கொண்டு போய் இன்னொரு கேசிங் வைக்கணும்.
அது மடையெல்லாம் பிடிக்காதுங்க.
பாருங்கள், இந்த ப்ளஸ்ஸிங் பார்த்தீங்களா, ஒரு கல்லாக வந்துருக்குது பார்த்தீங்களா. இந்த கல் தான் பூராமல் எல்லாம் அடைச்சிருந்தது. அதையெல்லாம் கிளியர் பண்ணியிருக்கிறோம். இப்போ ராட் பண்ணி எல்லாம் ப்ளஸ்ஸிங் பண்ணி அந்த இடத்த பூரா எல்லாம் சுத்தம் பண்ணி விட்டு கிளியர் பண்ணிட்டோம். பூரா பாருங்க, எல்லாமே கல்லாகவே வந்துருக்குது. இந்த கல் வந்து பார்த்திங்கன்னா அந்த மட்டத்தில் ஃபுல்லாக அடைச்சிடுச்சு. இனி அந்த இடத்த கிளியர் பண்ணி விட்டுட்டு பாருங்க பைப் ரெடி பண்ணுறோன்னு பார்த்தீங்களா. ம் இந்த பைப்பெல்லாம் ரெடி பண்ணுறோம். நீ இந்த பைப் ரெடி பண்ணி அதுக்கு அந்த போர் அவுட்டருக்காக எல்லாம் ரெடி பண்ணி பிரச்சனை இல்லை. பாருங்க, இந்த ரிங்கு கிங்கெல்லாம் வச்சு ஜாயின் பண்ணி பைப்பெல்லாம் ஜாயின் பண்ணி ரெடி பண்ணி நீ கொண்டு போய் இறக்கணும் போரில். இப்போ தான் இந்த ரெடி பண்ணுற வேலை செஞ்சிட்ருக்குறோம். இனி அதெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்து பாருங்க, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இனி இறக்கறக்கு ஆரம்பிக்கிறோம். ம் நீ அப்படியே ஒவ்வொரு பைப்பாக உள்ளே இறக்கி விட்டுங்க. மறுபடியும் ராடை மாட்டி அப்படியே கீழே அமுத்திட்டே போகணும். பார்த்தீங்களா, இறக்கறக்கு ஆரம்பிச்சிட்டோம். பைப் இறங்குது கீழே. இந்த பைப்பை அப்படியே கொண்டு போய் கீழே கொண்டு போய்ங்க அந்த மட்டத்தில் அப்படியே வச்சு விட்டோம்னா இதில் பைப்பில் பூரா ஹோல்ஸ் போட்டுட்ருவோம். வர்ற தண்ணி வந்து ஸ்டாப் ஆகாது. தண்ணி பாட்டுக்கு தண்ணி உள்ளே வந்துடும். கல் இந்த மாதிரி மணல் மண் இந்த மாதிரி இதெல்லாம் வந்துச்சுன்னா அந்த பைப்பில் முட்டி நின்றுக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு இறக்கியாச்சு. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா இறக்கி கடைசி பைப்பு அதை இனி ராடை வச்சு அமுத்தி கீழே கொண்டு போகணும். கொண்டு போய் விட்டாச்சு. பாருங்க, நீ கொண்டு போய் விட்டுட்டு எங்கள் வேலை முடிஞ்சுது. ராடு ம மடக்கிறோம். இனி வந்து பைப்பு வச்ச இடத்த கேமரா விட்டு அவர்கிட்ட காமிச்சிருவோம். உங்கள் போரில் இந்த மாதிரி ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா நம்பர் போட்டுடுறோம், கூப்பிடுங்க. நாங்கள் வந்து வேலை செஞ்சு தரோம். போரில் மோட்ரு சிக்கிடுச்சுனாவோ அல்லது இடையில ஏதாச்சும் போர் அடப்புனாவோ இந்த மாதிரி வேலையெல்லாம் நாங்கள் செஞ்சு தந்துட்டுருக்குறோம். பாருங்க, இது கேமரா விட்டது. அது தண்ணி கலங்கியிருந்தங்காட்டி பைப்புக்குள்ளே போகுது. பாருங்க, பைப்புக்குள்ளே போய் காமிச்சிட்டோம்.
அது ம் அதுக்கு கீழே பாருங்க தான் பைப் நிற்கிற இடம்.
ம் ம்.
அது கடைசி எண்டு மேல் எண்டு இங்கே அமைச்சிருப்பேன்.
பைப்பு இதோட முடியுது.
அது தெளிவாக தெரியல, தண்ணி கலங்கி கிடந்தங்காட்டி. பாருங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த போரில் தண்ணி வந்து இருபது அடிக்கு வந்துடுச்சு, பழையபடி வந்துடுது. அதனால் உங்கள் போரில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுனாலும் எங்களுக்கு கூப்பிடுங்க, நம்பர் போட்டு விட்றோம். நாங்கள் வந்து கண்டிப்பாக வேலை செஞ்சு தரோம். நன்றி, வணக்கம்.
விவசாயத்தில் கட்டி செல்லை ஒரு ஆள் விட்டு பேட்டரி செல்லையும் அடிச்சு விட்டானே. வீடியோ எடுத்து போயிட்டாங்க.
போன வாரம் ஒருத்தருங்க.
சரி.